அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்திய தேர்தல் பற்றிய குறிப்புகள் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொது தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொது தேர்தல் எப்போ நடத்துனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இரண்டாவது வினா, இந்தியா எந்த நாட்டின் தேர்தல் முறையினை ஏற்றுக்கொண்டுள்ளது? இங்கிலாந்து. இந்தியா வந்து இங்கிலாந்து நாட்டோட தேர்தல் முறையினை ஏற்றுக்கொண்டது. அடுத்த வினா, இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பு. இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சுதந்திரமான அமைப்பு. நாலாவது வினா, இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலு. ஒரு முக்கியமான வினா. இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு வந்து பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலு. அடுத்த வினா, இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறும் பகுதி எது? இதற்கான சரியான விடை பகுதி பதினஞ்சு. இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறும் பகுதி வந்து பதினஞ்சு. அடுத்த வினா, இந்தியாவின் முதல் தேர்தல் நடைபெற்ற காலம் என்ன? இந்தியாவின் முதல் தேர்தல் நடைபெற்ற காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று அக்டோபர் இருபத்தஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரைக்கும் நடைபெற்றுச்சு. அடுத்த வினா, இந்தியாவின் முதல் தேர்தல் எத்தனை கட்டங்களாக நடைபெற்றது? இந்தியாவோட முதல் தேர்தல் வந்து எத்தனை கட்டங்கள் நடைபெற்றுச்சுன்னா அறுபத்தெட்டு கட்டங்களாக நடைபெற்றது. எட்டாவது வினா, இந்தியாவின் முதல் தேர்தலில் எத்தனை தேசிய கட்சிகள் போட்டியிட்டன? பதினாலு தேசிய கட்சிகள். இந்தியாவின் முதல் தேர்தலில் வந்து எத்தனை தேசிய கட்சினா பதினாலு தேசிய கட்சிகள் போட்டியிட்டன. ஒன்பதாவது வினா, இந்தியாவின் முதல் தேர்தலில் எத்தனை மாநில கட்சிகள் போட்டியிட்டன? முப்பத்தொம்போது மாநில கட்சிகள் போட்டியிட்டன. இந்தியாவின் முதல் தேர்தலில் மாநில கட்சி வந்து மொத்தம் முப்பத்தி ஒம்பது. பத்தாவது வினா, இந்தியாவின் முதல் தேர்தலில் மொத்தம் எத்தனை தொகுதினா நானூற்றி ஒரு தொகுதி. இந்தியாவோட முதல் தேர்தலில் மொத்தம் எத்தனை தொகுதினா நானூற்றி ஒன்று தொகுதி. அடுத்த வினா, இந்தியாவின் முதல் தேர்தலில் எத்தனை உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டன? நானூற்றி எண்பத்தி ஒம்பது உறுப்பினர்கள். இந்தியாவின் முதல் தேர்தலில் எத்தனை உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டன? நானூற்றி எண்பத்தி ஒம்பது உறுப்பினர்கள். பன்னெண்டாவது வினா, ஒரு மக்களவை உறுப்பினர் தொகுதி வந்து முந்நூற்றி பதினாலு, இரு மக்களவை உறுப்பினர் தொகுதி வந்து எண்பத்தி ஆறு இருந்துச்சு. பதிமூன்றாவது வினா, இந்தியாவின் முதல் தேர்தலில் மூன்று மக்களவை உறுப்பினரை கொண்ட தொகுதி எதுனா ஒன்றே ஒன்று தான். என்ன பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம். அடுத்த வினா, இந்தியாவின் முதல் தேர்தலுக்கு மொத்தம் செலவு தொகை எவ்வளவுனா பத்து கோடிகள் மட்டுமே. இந்தியாவோட முதல் தேர்தலுக்கு எவ்வளோ செலவாயிருக்குன்னா பத்து கோடி மட்டுமே. பதினைஞ்சாவது வினா, ஒரு முக்கியமான வினா, இந்திய தேர்தல் ஆணையம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா நிர்வாச்சன் சதன். இந்தியா தேர்தல் ஆணையம் வந்து எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா நிர்வாச்சன் சதன்.
பதினாறாவது வினா, இந்தியாவின் முதல் பிரதமர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. இந்தியாவோட முதல் பிரதமர் வந்து ஜவஹர்லால் நேரு. பதினேழாவது வினா, இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா சுகுமார் சென். இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் வந்து சுகுமார் சென். பதினெட்டாவது வினா, இந்தியாவின் முதல் மக்களவை சபாநாயகர் யாருன்னா ஜி வி மாவ்லாங்கர். இந்தியாவின் முதல் மக்களவை சபாநாயகர் வந்து ஜி வி மாவ்லாங்கர். அடுத்த வினா, இந்தியாவின் முதல் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் யாருன்னா டாக்டர் ராம் சுபக் சிங். இந்தியாவின் முதல் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் வந்து டாக்டர் ராம் சுபக் சிங். இருபதாவது வினா, இந்தியாவின் இரண்டாவது தேர்தல் நடைபெற்ற காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி இருபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் ஒன்று வரை நடைபெற்றிருக்கு. இருபத்தோராவது வினா, இந்தியாவின் முதல் மின்னணு வாக்கு இயந்திரத்தை கண்டறிந்தவர் யாருன்னா ஹனிபா. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு. இந்தியாவின் முதல் மின்னணு வாக்கு இயந்திரத்தை கண்டறிந்தவர் யாருன்னா ஹனிபா. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு. அடுத்த வினா, இந்தியாவில் மின்னணு வாக்கு இயந்திரத்தின் தொழில்நுட்பம் வந்து ஐஐடி பம்பாய். இந்தியாவின் மின்னணு வாக்கு இயந்திரத்தோட தொழில்நுட்பம் வந்து ஐஐடி பம்பாயோடது. அடுத்த வினா, நோட்டா முறை அறிமுகப்படுத்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. ஒரு முக்கியமான வினா, நோட்டா வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு. அடுத்த வினா, நோட்டா என்பதன் விரிவு வந்து none of the above. NOTA என்பதன் விரிவு வந்து நன் ஆஃப் the எபோ. இருபத்தி அஞ்சாவது வினா, தற்சமயம் ஒரு பாராளுமன்ற தொகுதியின் சராசரி பரப்பு எவ்வளவுனா ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர். தற்சமயம் ஒரு பாராளுமன்ற தொகுதியோட சராசரி பரப்பு வந்து ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர். இருபத்தி ஆறாவது வினா, ஒரு பிரிட்டிஷ் பாராளுமன்ற தொகுதியின் சராசரி பரப்பு எவ்வளோனா முந்நூற்றி அறுபத்தொம்போது சதுர கிலோமீட்டர், அதாவது இந்திய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு படி. அடுத்த வினா, இருபத்தி ஏழாவது வினா, இந்திய தேர்தல் ஆணையம் எத்தனை உறுப்பினர்களை உள்ளடக்கியதுன்னா மூன்று உறுப்பினர்களை. இந்திய தேர்தல் ஆணையம் எத்தனை உறுப்பினர்களை உள்ளடக்கியிருக்குன்னா மூன்று உறுப்பினர்களை. இருபத்தெட்டாவது வினா, வாக்காளர் அடையாள அட்டை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. வாக்காளர் அடையாள அட்டை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. அடுத்த வினா, விவிபிடிஏ முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. விவிபிடிஏ முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. அடுத்த வினா, தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுதுனா ஜனவரி இருபத்தஞ்சி. தேசிய வாக்காளர் தினம் வந்து ஜனவரி இருபத்தி அஞ்சு. அடுத்த வினா, கட்சி தாவல் தடை சட்டம் எத்தனையாவது அட்டவணைனா பத்தாவது அட்டவணை. கட்சி தாவல் தடை சட்டம் வந்து பத்தாவது அட்டவணை. ஒரு முக்கியமான வினா, நல்லா பார்த்துங்க. அடுத்த வினா, தற்பொழுது லோக்சபையில் உள்ள மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு. தற்போது லோக்சபையில் உள்ள மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு. முப்பத்தி மூன்றாவது வினா, அறுதி பெரும்பான்மைக்கு தேவைப்படும் இடங்கள் வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. அறுதி பெரும்பான்மைக்கு தேவைப்படும் இடம் வந்து எத்தனைனா இரநூத்தி எழுபத்தி இரண்டு.
முப்பத்தி நாலாவது வினா, பகுதி பதினஞ்சு உட்பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தொம்போது ஏ வரைக்கும் என்ன சொல்லுதுன்னா தேர்தல்கள் மற்றும் தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறுகிறது. பகுதி பதினஞ்சு நாளே உங்களுக்கு தேர்தல் பற்றி கூறுது. அதோட உட்பிரிவு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தொம்போது ஏ வரைக்கும் தேர்தல் மற்றும் தேர்தல் ஆணையத்தை பற்றி குறிப்பிடுகிறது. அடுத்த வினா பாருங்க, ஆர்டிகல் எழுபத்தி நாலு வந்து பிரதமரோட அமைச்சரவை பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் எழுபத்தி நாலு வந்து பிரதமரோட அமைச்சரவை குழுவை பற்றி குறிப்பிடுகிறது. அடுத்த வினா, ஆர்டிகல் எழுபத்தொம்போது வந்து பாராளுமன்ற அமைப்பை பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் எழுபத்தொம்போது வந்து பாராளுமன்ற அமைப்பை பற்றி கூறுகிறது. இது ரெண்டும் முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. அடுத்த வினா, உள்ளாட்சி தேர்தல் நடத்தும் அமைப்பு எதுனா மாநில தேர்தல் ஆணையம். உள்ளாட்சி தேர்தல் நடத்தும் அமைப்பு வந்து மாநில தேர்தல் ஆணையம். முப்பத்தெட்டாவது வினா, இந்தியாவில் தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது வந்து பதினெட்டு வயது. இந்தியாவில் தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது வந்து பதினெட்டு வயது. முப்பத்தொன்பதாவது வினா, நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுனா ஐந்தாண்டு. நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் வந்து ஐந்து ஆண்டுகள். நாற்பதாவது வினா, இந்திரஜித் குப்தா கமிட்டி வந்து தேர்தல் சீர்திருத்தம் பற்றி குறிப்பிடுகிறது. இந்திரஜித் குப்தா கமிட்டி வந்து தேர்தல் சீர்திருத்தம் பற்றி குறிப்பிடுகிறது. நாற்பத்தோராவது வினா, தினேஷ் கோஸ்வாமி கமிட்டி வந்து அதுவும் தேர்தல் சீர்திருத்தம் பற்றி குறிப்பிடுகிறது. இந்திரஜித் குப்தா கமிட்டி மற்றும் தினேஷ் கோஸ்வாமி கமிட்டி வந்து தேர்தல் சீர்திருத்தம் பற்றி குறிப்பிடுகிறது. நாற்பத்தி ரெண்டாவது வினா, லோக்சபா உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுனா ஐந்து ஆண்டுகள். லோக்சபா உறுப்பினரோட பதவிக்காலம் வந்து ஐந்து ஆண்டுகள். அடுத்த வினா, சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவிக்காலம் வந்து ஐந்து ஆண்டுகள். லோக்சபாவுக்கும் ஐந்தாண்டு, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எத்தனை ஆண்டுனா ஐந்து ஆண்டுகள் தான். அடுத்த வினா, மேயரின் பதவிக்காலம் எவ்வளவுனா ஐந்து ஆண்டுகள். மேயரோட பதவிக்காலமும் ஐந்து ஆண்டுகள். நாற்பத்தஞ்சாவது வினா, கிராம ஊராட்சி தலைவரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். கிராம ஊராட்சி தலைவரோட பதவிக்காலமும் ஐந்து ஆண்டுகள் தான். நாற்பத்தி ஆறாவது வினா, கிராம ஊராட்சி உறுப்பினர்களோட பதவிக்காலமும் ஐந்தாண்டு. இது வந்து உங்களுக்கான கொஸ்டின். சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களோட பதவிக்காலம் எத்தனை ஆண்டுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெறும் மக்களவைத் தேர்தல் எத்தனையாவது தேர்தல்னா பதினெட்டாவது தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெறும் மக்களவைத் தேர்தல் வந்து எத்தனையாவது தேர்தல்னா பதினெட்டாவது தேர்தல். அடுத்தது, மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வயது வந்து இருபத்தஞ்சு வயது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வயது இருபத்தி அஞ்சு. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று தெரிவிக்கும் சட்டம் வந்து சட்டப்பிரிவு எண்பத்தி மூணு. ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று தெரிவிக்கும் சட்டம் வந்து சட்டப்பிரிவு எண்பத்தி மூன்று. கடைசி வினா, ஆங்கில இந்திய சமூகத்துக்கு ஒதுக்கப்பட்டிருந்த இரண்டு இடங்களை ரத்து செய்த சட்டத்திருத்தம் வந்து நூற்றி நாலாவது சட்டத்திருத்தம். ஆங்கில இந்திய சமூகத்துக்கு ஒதுக்கப்பட்டிருந்த இரண்டு இடங்களை ரத்து செய்த சட்டத்திருத்தம் வந்து நூற்றி நாலாவது சட்டத்திருத்தம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்திய தேர்தல் பற்றிய முக்கியமான ஒரு ஐம்பது குறிப்புகள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.